காஸ்மோ வியூ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இணைந்திருக்காங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் வணக்கம் சார் வணக்கம் வாழ்க நலம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் ஓகே இன்றைய நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய நேர்களுக்காக இந்த பணவரவ வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா அந்த தாமரை தண்டு தீபம் போடுற முறை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சார் பண வரவு அதிகரிக்கிறதுக்கு தாமரை தண்டு திரியும் போட்டு நம்ம விளக்கேற்றலாம் ஆனா அது எப்படி அப்படின்னா நிறைய வந்து அதுக்கு வாய்ப்பு கம்மி ஏன்னா நிறைய இடத்துல கிடைக்காது அது ஈஸியாக பண்ணுறதுக்கு நம்ம இன்னொரு ஐடியாவும் பார்க்கலாம் இந்த தாமரை தண்டுக்கும் பண வரவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா தாமரை எல்லா கடவுள்கிட்டயுமே இருக்கிற ஒரு புஷ்பம் அது இன்னொன்று யோகத்தை கொடுக்கக்கூடியதான் அது அந்த புஷ்பம் தான் அதனால் தான் எல்லா சாமியுமே அதில் உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கும் ஏன்னா அதில் அந்தளவுக்கு யோகங்கள் இருக்குது அதனால் நம்ம வந்து பூஜைக்கும் சரி படிப்புக்கும் சரி தாமரத்தண்டு பூஜை அதாவது தாமரப்பூ பூஜை பூவால் ஹோமங்கள் இதெல்லாம் வந்து செய்வாங்க எவ்வளோ ஆகுதி வந்து நம்ம பூவை கொடுக்குறோமோ அவ்வளோவுக்கும் வந்து இறைவனுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்வாங்க அதோடைய தண்டு திரின்னு நம்ம நாட்டு மருந்துகளில் விற்கும் ஆனால் நிறைய கடையில் அது கிடையாது ஒருவேளை அது கிடைச்சாலும் வந்து அது ரொம்ப நேரம் ஏரியா அதுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அது அது மாதிரி கிடைக்குதுன்னா தாராளம் விளக்குத்தலாம் அது எப்படி ஏற்றணும்னு சொல்கிறேன் அப்படி அது கிடைக்கலன்னா மாற்று வழி என்னன்றதையும் நான் கையோடு சொல்லிடுறேன் பொதுவாக வந்து ஒரு அகல் விளக்கு இல்லை பித்தளை விளக்கு வேணும் நான் சொல்கிறது காமாட்சி மேலக்கு பொதுவாக இருக்கும் இல்லையா அது அதுக்கு இதுக்கு பயன்படுத்தக்கூடாது பணம் சம்மந்தமான விஷயத்தான் அது குடும்பத்தில் அனுகிரகம் அனுகூலம் பொதுவாக சாமி கும்பிட்றதுக்கு அந்த காமாட்சி மேலக்கு ஏற்றுறது ஓகே அதை தாண்டி நமக்கு பணம் தான் குறிப்பிட்டு நமக்கு வந்து பணம் சம்பந்தமான விஷயங்கள் வேணும் அப்படின்னா மண்ணாலான அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கு நார்மலாக ஆனால் திரி வந்து பின்னாடி திரிக்கு பின்னாடி மறைவு இருக்கூடாது இப்போ காமாட்சி விளக்கில் ஒரு மறைவு இருக்கும் இல்லையா பின்னாடி ஒரு படம் இருக்கும் அந்த மாதிரி இல்லாமல் அப்படியே ஃபுல் பிளைனாக இருக்கணும் அந்த மாதிரி ஒரு விளக்கை தயார் பண்ணிக்கணும் வச்சுட்டு ஒரு தட்டில் நெல் பரப்பி நெல்லுக்கு மேலே இதை வச்சுக்கணும் எது இந்த விளக்கை வச்சுட்டு தாமரை திண்டி த போட்டு அதில் ஊற்றுற எண்ணெய் என்ன இருக்கணுன்னா நெய்யும் தேங்கண்ணையும் கலந்துருக்கணும் அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் நெய்ன்னா ஐம்பது கிராம் தேங்கெண்ணெய் இந்த ரெண்டுத்தையும் கலந்து ஒரு மூணு சொட்டு தேன் தேன் இருக்கு இல்லையா நல்ல தேன் மூணு சொட்டு கலந்து அதில் விளக்கேற்றிட்டு என்னடா இது தேன் அப்படின்றத விட அது ரொம்ப விசேஷமானது அதாவது இறைவன் ஏற்றுக்கொண்ட ஒரு எச்சில் பிரசாதம்னா இதை தான் சொல்லுவாங்க எச்சில் பிரசாதம் ஆக்சுவலாக அதுக்கு பேரே தேனுக்கு வந்து எச்சில் பிரசாதம் ஏன் அப்படின்னா தேனி வாயில்தானே கொண்டு போய் அதை சேகரிக்குது ஆனால் இறைவனுக்கு பிடித்த ஒரு பிரசாதம் அது அதனால தான் எச்சில் பிரசாதம் அது ரொம்ப இப்போ மருத்துவ ரீதியாகவும் சரி ஆரோக்கியத்துக்கும் சரி ஆன்மீகத்துக்கும் மிக உகந்த ஒரு விஷயம் அதுதான் தேன் அபிஷேகம் பண்ணுறது வளர்ந்துக்கணும் அந்த மூணுத்தையும் கலந்து விட்டு இந்த விளக்கு ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல மாற்றங்கள் இருக்கும் ஆனால் அந்த திரி வந்து நிறைய கிடைக்காது அது வேற இல்லாமல் அதுக்கு பட்டு கொஞ்சம் நேரம் எரியும் போதே கொஞ்சம் வேகமாக புசு புசுன்னு எரியும் அது அந்த அந்த நான் சொல்கிற தாமரை தண்டி திரி அதை விட எது இதுக்கு ஆல்டர்னேட்டாக எது அப்படின்னா கடையில் போய்ட்டு தாமரை விதை தாமரை மணி விதைன்னு கேட்டால் தருவாங்க அது எல்லா நாட்டு மருந்தினுமே கிடைக்கும் விலையும் ரொம்ப பெரிய இல்லை ஒரு நூறு கிராம் கூட வாங்கிக்கலாம் நூறு கிராம் வந்தாலும் ஒரு ஐம்பது அறுபது விதை கிடைக்கும் அது அதை என்ன பண்ணணும் வாங்கிட்டு வந்து சுத்தி பண்ணிக்கணும் சுத்தினா பாலில் போட்டு நல்லா அலம்பி பன்னீரில் அலம்பி எடுத்து வச்சுக்கணும் அதை கெட்டு போகாது அப்படியே இருக்கும் அது அதை எடுத்து வச்சு இந்த விளக்கு ஏற்றுறோம் இல்லையா அந்த எண்ணெயில் இந்த விதையை போட்டு விடணும் அது ஒரு ஒரு மூணு விதையை அதில் போட்டு வைக்கணும் சின்னதாக இது இவ்வளோதான் இருக்கும் அது சைஸே அதில் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து விலைக்கேற்றலாம் ஒரு நாலு அஞ்சு நாள் கழித்த உடனே அந்த விதையை எடுத்து போட்டுடணும் வேறு திரும்பியும் போட்டுக்கணும் நம்ம தாமர தண்டு இதை இதே மாதிரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இதே பலாபலன்கள் கிடைக்கும் எது நம்ம தாமரை தண்டு திரி ஏற்றமே அதுக்கு ஆல்ட்ரங்கிட்டா இதை ஏன் அப்படின்னா அது நிறைய நான் சொன்னேன் இல்லையா நிறையத்தில் கிடைக்கிறதும் இல்லை அப்படியே கிடைச்சாலும் அது அந்த அளவுக்கு எரியிறதும் இல்லை அது அது மாதிரிலாம் வருதுன்றதுனால தான் இப்படி பண்ணுறது இதை விட சிறப்பு நமக்கு தேவை தாமரை அதில் தண்டுருந்து எடுக்கக்கூடிய அந்த நூலை விட இது பெட்டர் அது கிடைக்கலன்ற பட்சம்தான் இதை செய்யணும் இது பண்ணினாலுமே நல்லது இது கூட இன்னும் பணம் அப்படின்னு சொன்னதுனால கூடுதலாக ஒரு விஷயம் அந்த இதில் போனால் இந்த பழைய காலத்து காலனா காசுன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா ஓட்டை காலனா அப்புறம் காலனா அதெல்லாம் வந்து இந்த காப்பரில் இருக்கும் ரொம்ப பழைய காலத்து பணம் அது அது இருந்தால் கூட அதையும் இந்த எண்ணெய் போடுற அதாவது இந்த ஊற்றி வைக்கிறோம் இல்லையா அந்த கிண்ணம் அதில் போட்டு வச்சுக்கலாம் இது இந்த விளக்கேறியிற அந்த திரி போடுற இதில் அந்த அகலில் அதையும் போட்டுக்கணும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கூடுதலான பலாபலன்கள் கிடைக்கும் ஓகே இதுதான் இது வந்து பண வரவுக்கு சிறந்த இந்த ரெண்டும் வந்து ஒரு சிறந்த ஒரு நல்ல விஷயம் இது ஓகே அதே மாதிரி இந்த விளக்கு ஏற்றத்திற்கான நாள் கிழமை ஏதாவது இருக்கு இல்லை நமக்கு பண வரவுக்குன்னு முடிவு பண்ணால் ஒரு மண்டலம் ஏற்றி ஆகணும் நாற்பத்தெட்டு நல்லா ஏற்றணும் ஏற்றுற அன்னைக்கு நல்ல நாளாக ராகுகாலம் எம்மகண்டம் இல்லாமல் நல்ல நாள் பார்த்துக்கணும் முகூர்த்த நாளாக ஏற்றுறது சிறப்பு இல்லைனா எப்பவும் போல பௌர்ணமி இல்லை அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் சந்திர தரிசனம் இந்த ரெண்டு எடுத்துக்கலாம் இல்லை ஜென்ம நட்சத்திரம் இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் எனக்கான ஒரு நட்சத்திரம் இருக்கும் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அன்னைக்கு ஆரம்பிச்சுக்கலாம் ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏற்றலாம் இடைவிடாமல் ஏற்றணும் ஆனால் அதில் நம்ம இறங்கிட்டோம்னா இடைவிடாமல் வரணும் பெண்களாக இருந்தாலும் மாத விள காலமாக இருந்தால் ஒரு பிரேக் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் இல்லை வீட்டுல ஆல்டர்னேட்டா ஆள் இருக்காங்கன்னா அவங்க மாத்தி ஏத்திக்கலாம் இதை நாற்பத்தி நாள் கண்டினியூவாக நம்ம செய்யணும் செய்தாதான் இதுக்கு பலாபலன்கள் தொடர்ந்து செய்துட்டு வரலாம் அப்புறம் இது ஏத்தணும்னா விரதம் இருக்கணுமா வீட்லாம் அது ரொம்ப முக்கியம் இல்லையா அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்க விளக்கை ஏற்றிட்டு நீங்க உங்களுடைய லைஃபுக்கு எப்படி தேவையோ அப்படி போயிடலாம் ஆனா சாய்ந்தரம் ஏத்துறதா இருந்தா மத்தியானம் நம்ம நான்வெஜ் எல்லாம் விளக்குன்னு வந்துட்டோம்னாலுமே நம்ம ஒரு வெஜிடேரியனாக இருக்கணும் அதனால்தான் என்ன பண்ணுவோம் நான் காலையில பூஜை செய்ய சொல்லுவேன் காலையில செஞ்சுட்டோம்னா அப்புறம் நம்ம லைஃபுக்கு எப்படினாலும் மாறிக்கலாம் களை குளிச்சுட்டு விளக்கு ஏத்திட்டோம்னா இதுவும் முக்கியமான விஷயம் தான் இப்படி ஏற்றும் போது பலாபலங்களும் கூட ஓகே இப்ப நீங்க சொன்னீங்க காமாட்சி விளக்குல ஏற்றக்கூடாது அகல் விளக்குலதான் ஏத்தணும் அப்படின்னு சொன்னீங்க இப்போ அகல் விளக்குல ஒரு விளக்கு ஏற்றினா போதுமா இல்ல நாலு விளக்கு அந்த மாதிரி ரெட்டப்படையில வேணாம் வேணா ஒரே விளக்கு போதும் காமாட்சி மேலக்குல ஏன் ஏற்றக்கூடாது அப்படின்னா அது பொதுவாக வீட்டுக்குன்னு ஏற்றுற ஒரு விஷயம் நம்ம தனியாக தான் அதை செய்யணும் சரி என்கிட்ட இன்னொரு காமாட்சி மலை இருக்குது நான் அதில் கூட வச்சுக்கலாமே தனியாக அப்படின்னு முடிவு பண்ணேன் நான் எப்படி சொல்லுவேன்னா விளக்கிலேருந்து ஏற்றி வரக்கூடிய ஒலிக்கு தடை இருக்கக்கூடாது தடைன்னா இது வந்து பின்னாடி ஒரு மறைவு வச்சுருக்காங்க இல்லையா அதுலேயும் லக்ஷ்மி படம் தான் போட்டிருக்கோம் ஆனால் தடை இல்லாமல் அந்த ஒலி ஃபுல்லாக வரணும் அதுக்காக தான் வந்து அந்த மாதிரி வேணான்னு சொன்னேன் மற்றபடி அதுக்கும் அதுக்கும் விஷயம் இல்லை வீட்டில் நம்ம ஜென்ரலாக ஒன்று காமாட்சி விளக்க வச்சிருக்கோம் அதில் ஒரு அம்மன் படம் இருக்கும் அது ஓகே நம்ம இதுக்கு ஏற்றும் போது அந்த ஒலிக்கு வந்து தைய இருக்கூடாது எங்கேயும் தடங்கள் இருக்கக்கூடாது அதனால தான் ஓப்பன் விளக்கில் வைக்க சொன்னது நான் இன்னும் கேட்டால் கூட திரியை ரொம்ப சாட்சி வைக்காம நேராக வைக்கிற மாதிரிலாம் இப்போ அந்த திரி மூக்குன்னு சொல்லுவாங்க அது நல்லா நேராக எரியும் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி எரிய வச்சுக்கலாம் முடியலைன்னா சாச்சிக்கலாம் அவ்வளோதான் நெல்லை வந்து ஒரு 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 வாரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கணும் அது நாட்டு மருந்துக்காலே கிடைக்கும் கிலோ கணக்கெலாம் நம்ம வாங்கிக்கலாம் அதுவும் பண்ணலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக நமக்கு வேணும் அப்படின்னா அதே நெல்லுலேயே கொஞ்சம் ஏலக்காவை வச்சு ஏன்னா வசிக்கிறோம் ஏலக்காய் போட்டால் வசிக்கிறதுக்கு ஆமாம் அதனால் ஏலக்காவும் பண்ணி போனிட்டு அதுலேயே கலந்த மாதிரி வச்சுட்டு அந்த விளக்கை ஏற்றலாம் வாரத்தில் ஒரு வாட்டி எடுத்துட்டு அதை எடுத்து மாதிரி திரும்பி புது நெல் புது ஏலக்காய் நம்ம வச்சுக்கலாம் இது வந்து வடநாடுகளில் வந்து இதை உப்புல வச்சு ஏற்றுவாங்க இதே விஷயத்தை இப்போ நம்ம வந்து இப்படி பண்ணலாம் அவங்க உப்பை பயன்படுத்துறது உண்டு நம்ம உப்பையும் பயன்படுத்தலாம் ஆனால் உப்பு வேணாம்னு நான் சொல்லுவேன் நெல் தான் வந்து உப்பு நெல் ரெண்டுத்த கம்பேர் பண்ணும் போது நெல் தான் பிரம்ம தானியம் பிரம்ம அதுதான் உப்பு வந்து அதுக்கு ஈக்குவல் உப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் இதில் ஏற்றுங்க இது முடியலன்ற பட்சம் உப்பு ஏற்றிங்க இன்னொன்று உப்பு வந்து கசிஞ்சிடும் சீக்கிரம் அது தெரியும் இல்லையா ஒரு மாதிரி ஈரப்பாதம் விட்டுடும் இந்த எண்ணெய் படப்படம் இன்னும் ஒரு மாதிரி அந்த இடமே ஆகிடும் அதனால் அதெல்லாம் நெல்லில் வந்து அது பிரச்சனையே இல்லை பாட்டம் அத ஏத்திட்டே இருக்கலாம் முடிஞ்ச உடனே எடுத்து மாத்திட்டு புதுசு போட்டுக்கலாம் ஓகே இந்த விளக்கு வந்து பெண்கள் தான் ஏற்றணுமா இல்ல வீட்டுல ஆண்கள் ஏற்றலாமா இது தாராளமா ஆண்கள் ஏத்தலாம் அந்த காலத்துலலாம் ஏத்தினது ஆண்கள் தான் எந்த பூஜை எல்லாம் யார் செஞ்சா அந்த காலத்தில் இன்னைக்கும் இன்னைக்கு ஆண்கள் வீட்டில் அந்த காலத்து மகாராஜாக்கள்லாம் அவங்க கைப்பட விளக்கேத்தன காலம்லாம் வரலாறு சொல்லுது அவங்களே விளக்கேத்தி சாமி கும்பிட்டதா சொல்லுது இது மாதிரி நிறைய வரலாற்று கதைகள் ஆண்கள் செஞ்சதா அப்புறம் அப்புறம் பெண்கள் நிறைய பண்ணினதுன்னா அவங்க வீட்டில் ஏத்த ஆரம்பிச்சாங்க அதனால இது ஆண்கள் ஏத்தினா தரித்திரம் பெண்கள் அப்படிலாம் கிடையவே கிடையாது விளக்கு சாமிக்குன்னு நம்ம வந்துட்டோம்

இவங்க தான் இதுக்கப்புறம் நிறைய கடவுள்லாம் இருக்காங்க பணம் தரதுக்கு ஐஸ்வரேஸ்வரர் இருக்கார் அவர் தான் இவங்களுக்கே ஆள் அவர் தான் ஹெட்டு அதுக்கு இந்திராணி ரொம்ப அற்புதமான கடவுள் அதனால் நமக்கு வந்து சராசரி மக்களுக்கு தெரிஞ்சது இதுதான்றதுனால ஒரு லட்சுமியோ அல்லது ஒரு குபேரனோ அப்படி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நாம மந்திரத்தை சொல்லிக்கலாம் என்னென்னா ஓம் குபேராய நமக இல்லை லக்ஷ்மியாக இருந்தால் ஓம் மகாலட்சுமி ஆய நமக இல்லை அஷ்டலட்சுமி ஆய நமக இல்லை தானிய லட்சுமி எந்த லட்சுமியும் ஒரு பேரை ஒன்றும் இல்லை என்னென்னா ஒரு பேர் முன்னாடி ஓம் பேர் பேருக்கு அப்பத்தது நமக போதும் ஆனால் எதனா ஒன்று தான் சொல்லணும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது நம்ம வந்து இப்போ குபேரனே முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஓம் குபேராய நமக இவ்வளோ தான் இது மாதிரி நூற்றி எட்டு வாட்டி சொல்லிக்க தான் இது நாம மந்திரன்றதுனால எல்லா பேரும் வாயில் எல்லாருக்கும் வந்துடும் ஓம் சாதாரணமாக வந்துடும் குபேரன்ற வார்த்தை வந்துடும் நமகங்கிறது சராசரி வார்த்தை தான் லக்ஷ்மி இதெல்லாம் அப்படி தான் இந்த மாதிரி சொன்னாலுமே போதும் இல்லை யாருக்காவது போற்றி தெரியும் நூற்றி எட்டு போற்றி குபேரனை பற்றியோ இல்லை மகாலட்சுமியை பற்றியோ இல்லை குபேரலட்சுமியை பற்றியோ தெரியுன்னா அதை படிச்சிக்கலாம் அது நெட்லலாம் நிறைய இருக்குது இல்லைன்னா இது போதும் மந்திரம்னு வேண்டாம் வேணான்னா எல்லாருக்கும் சொல்ல முடியாது இப்போ நான் சொன்னது எல்லோரும் சொல்லலாம் சாதாரண ஆள் கூட சொல்லிட்டு போகலாம் இதை சொல்லி கூட நம்ம வழிபாடு செய்துக்கலாம் செய்துட்டு ஒரு நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று ஒரு கல்கண்டோ ஏதாவது ஒன்று வச்சு படைச்சிக்கணும் நாற்பத்தெட்டு நாள் முடியும் போது எதனா ஒரு மகா பிரசாதம் அதாவது சக்கர பொங்கல் மாதிரி எதனா வச்சு படைச்சிக்கலாம் படைச்சு பூர்த்தி பண்ணிக்கலாம் ஓகே இந்த தாமரை தண்டை தீபம் காலை ஏற்றது காலையிலயும் சாயந்தரம் இல்லைன்றதுனால தான் ஏத்த முடியும் இப்போ சாப்பிட்றவங்களா இருந்தா காலையில நான்வெஜ் எல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்ல அப்படின்றவங்க சாயந்தரமும் ஏத்தலாம் அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கறதுனால தான் காலையில ஆனா பொதுவாவே ஒரு பூஜைன்னா பிரம்ம முகூர்த்தம் தான் பெட்டர் அப்படி இல்லைன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு மேல எட்டு மணிக்கு மேல செய்யணும் ரெண்டு டைம் இருக்குது காலத்துக்கு எது எல்லாராலையும் பார்க்க முடியுது அதனால சராசரியா காலையில் ஏற்றிட்டு அவங்க அப்படியே அவங்களுடைய ஓகே நிகழ்ச்சியில செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்காக இந்த தாமரை தந்தை தீபம் யாரும் சொல்லாத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க ரொம்ப நன்றி நன்றி வணக்கம் வாழ்க வாழ்கனால